சேப்பங்கிழங்கு ரோஸ்ட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் சேப்பங்கிழங்கை வந்து வேக வச்சுருக்கேன். ஓப்பனாக ஒரு பாத்திரத்தில் வெந்நீர் தண்ணி ஊற்றி அப்புறம் அப்படியே இந்த சேப்பங்கிழங்கை போட்டு வேக வச்சுருக்கேன். வேக வைக்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு கத்தியால் குத்தி பார்க்கணும். அது ஃபேர்மாக இருக்கணும். அதாவது குழ குழன்னு வெந்துடக்கூடாது, வெந்திருக்கணும், பட் கெட்டியாக இருக்கணும். அந்த மாதிரி ஸ்டேஜில் இறக்கிக்கணும். நீங்கள் குக்கரில் வச்சு விசில் விட்றீங்க அப்படின்னா ஒன் விசிலில் ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியை மேலே தெளித்து ஓப்பன் பண்ணி அதை இறக்கிடுங்க, அவ்வளோதான். நீங்கள் ஓப்பனில் வேக வைக்கிறதே பெட்டராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வேக வச்சதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆற வச்சுட்டு உரிச்சிட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோம், அதுக்காக. இப்போ வானலியில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இந்தளவு விட்டுட்டுருக்கேன். கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். நீங்கள் ரோஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக நிறைய ஆயிலெலாம் வந்து சேரும் அப்படின்னு பயப்பட வேண்டாம். தேவையான அளவுக்கு நம்ம விட்டு இதை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை விட்டுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் போட்டு எடுக்க போகிறேன், சின்ன வானலியாக இருக்கனால. நீங்கள் எப்படி ஒரேடியாக எடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் ஃப்ளாட்டாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அந்த மாதிரியான ஒரு வானலி எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் எல்லாத்தையும் அப்படி அப்படியே வச்சு திருப்பி போட்டு எடுத்துடலாம். இது ஆயில் ஹீட் ஆகட்டும். இந்த சேப்பங்கிழங்க நீங்கள் அப்படியே வேக வச்சு சும்மா அப்படியே பண்ணிங்க, ரோஸ்ட் பண்ணாமல் பண்ணிங்கன்னா அவ்வளோவா சாப்பிட நல்லா இருக்காது, யாரும் விரும்ப மாட்டாங்க. சிரார்த்தத்துக்கெலாம் பண்ணுவாங்க இல்லையா, அப்படி தான் இருக்கும் அது. அந்த ஒரு குழகுழப்பு தன்மையும் அது ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனால் போதும், நம்ம இதை எடுத்துக்கலாம். நல்லா இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த எண்ணெயே நமக்கு போதுமானதாக இருக்கும் அடுத்தடுத்தது இது பண்ணுறதுக்கு. ஆயில் வேண்டாம் அப்படிங்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். மற்றபடி don't care அப்படின்னா நிறையா போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் அந்த எண்ணெயை நம்ம தூக்கி போடுற மாதிரி வரும் இல்லையா, அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு எடுக்கிறது. என்றைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்றனால ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. ஐயோ ஆயில் அப்படின்னு பயப்படாமல் இருக்கிற வரைக்கும் ஒன்றும் ஆகாது.
ஏன்னா இது நம்ம தான் பண்ணுறோம் இல்லையா, நல்ல சுத்தமான எண்ணெயை நம்ம யூஸ் பண்ணுறோம். ஆல்ரெடி சுட்ட எண்ணெய் அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணலை ஹோட்டலில் பண்ணுற மாதிரி. ஸோ நீங்கள் தைரியமாக யூஸ் பண்ணலாம். இப்போ நெக்ஸ்ட்டு நான் பண்ணும்போது எனக்கு ஆயில் தேவைப்படும். இப்போ எல்லாத்தையுமே இது உறிஞ்சுன்னு இருக்கு இல்லையா, ஏன்னா அது ரோஸ்ட் ஆகிறதுக்கு ஆயில் வேணும். இப்போ எனக்கு இதே அளவு குவான்டிட்டி இன்னும் இருக்குது, அதனால திரும்பி நான் ஆயில் விட்டு நான் பொரிச்சுக்கிறேன். இது கொஞ்சம் இந்த அளவுக்கு அது தேவைப்படும் இல்லையா. இன்னும் ஒன் டைம் இருக்குது, இதை எடுத்துட்டுலாம். புதுசாக எண்ணெய் வேண்டியதில்லை, ஆல்ரெடி நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணியிருக்கோம். இருக்கிற ஆயிலே கடுகு வெடிக்கிறதுக்கு மட்டும்தான். கருவேப்பிலை, அரிசி மாவு, இது கொஞ்சம் கிறிஸ்பினஸ் கொடுக்கும், அதுக்கு தான். இது கூட நான் என்ன போட்டுக்கிறேன்னா பெருங்காய பவுடர், உப்பு, காரத்துக்கு ட்ரை சில்லி பவுடர், மஞ்சத்தூள், அவ்வளோதான். உங்களுக்கு நீங்கள் வேணும்னா இந்த கரம் மசாலா பவுடர், இந்த தனியாத்தூள், மல்லித்தூள் அப்படிலாம் சொல்லுவாங்களே, அதெல்லாம் போட்டுக்கோங்க. எனக்கு இது போதும், அவ்வளோதான். சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு. இதை வந்து நம்ம சும்மா பெரட்டுறதுக்காக தான் இப்போ இது பண்ணுறோம். ஆல்ரெடி நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம், ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டோம், சாரி டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம் இல்லையா. அதனால் இந்த உப்பு காரம்லாம் இதில் மிக்ஸ் ஆகிறதுக்காக இப்படி பரட்டுறோம். அடுப்பு சிம்மில் இருக்குது. இது சிம்மில் வச்சே நீங்கள் வந்து டீப் ஃப்ரை பண்ணுங்கள். இல்லைனா வந்து வெளி கோட்டிங் பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலர்லேயும் உள்ளுக்குள்ளே வந்து வேகாமையும் இருக்கும். சிம்மில் வச்சு தான் நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். That's all. சேப்பங்கிழங்கு roast ready. Thank you வாட்சிங். Thank you friends.